வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஸ்டார் கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த கோலம். விசேஷ நாட்களுக்கு நம்மளுக்கு டைம் கிடைக்கலனா இந்த மாதிரி ஒரு சிம்பிளான கோலத்தை கடகடன் போட்டு வந்துட முடியுங்க. பார்க்கறக்கும் அழகாக அம்சமாக இருக்கும். அவ்வளோ நல்லா இருந்ததுங்க இந்த கோலம். இதே மாதிரி ஈஸியான கோலங்கள் என்னோட இந்த Easy Colour Kolam சேனலில் நிறைய இருக்குது, பாருங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம் சேனல்லையும் இன்னும் வேறு மாதிரி கோலங்கள், ரொம்ப சிம்பிளான கோலங்கள் இருக்குது, அதையும் பாருங்கள். அப்புறம் என்னோடய சுவை சிக்ஸ் சேனலில் சமையல் வீடியோஸ் நிறைய ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த மூணு சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிம்பிளான கோலம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த கோலம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுங்கிறது எனக்கு தெரியும். அதுக்காக இந்த கோலம் பிடிச்சதுன்னா மறக்காமல் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அழகழகான கோலங்கள் நிறைய பார்க்குறாங்க சேனலில், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Thank you thank you for வாட்சிங்.